பெரியார் திராவிடர் கழகம் ஒரு எட்டு கிராம் மோதிரம், பெரியார் படம் பொறித்த மோதிரத்தை வந்து டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. என்னன்னா அந்த kangana ranaut அவங்கள வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் விவசாயிகளை பற்றி தவறாக பேசினதுக்காக வேண்டி ஒரு சிஎஸ்எஃப்ஐ போலீஸ் வந்து அது குல்விந்தர் கவுர் என்ற சிஎஸ்எஃப்ஐ போலீஸ் வந்து அடித்தாங்க கன்னத்தில். அதை பாராட்டி அவருக்கு ஒரு பரிசு, பெரியார் புரட்சி பெண் அப்படின்றதுக்காக பெரியார் படம் பொறித்த அனுப்பிச்சிருக்காங்க. கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் செய்திருக்கிறார். இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
மீக்கு எந்துக்குடா ఈ பணி, மீக்கு எந்துக்குடா அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் ம் மீக்கி எதுக்குடா, ம் எந்துக்குடா, ஓ
மீக்கு எந்துக்குடா, உனக்கு எதுக்குடா இந்த வேலை, அந்த வேலைக்கு நீ தகுதியானவனா அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம்
இப்போ நீங்கள் இல்லை அந்த நடிகை, இப்போ நீங்கள் அந்த நெட்டில் அந்த அம்மாவை போட்டோம்னா ஆமாம், ஃபஸ்ட்டு நடிகைன்னு தான் வருது, அதுக்கப்புறம் பிஜேபி எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஏன் அப்படி கேட்குறீங்க நீங்கள்? ம் kangana ranaut, ம் ம் நாடாளுமன்ற உறுப்பினர், சரி. ம்
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
அந்த அம்மா அந்த எம்பி என்ன சொல்லியிருக்கு, காசு கொடுத்தா பொம்பளைங்க கூட்டத்துக்கு வருவாங்க,
ம் ம் அது அது வந்து கொச்சைப்படுத்துகிற விதம்.
அந்த போராட்டத்தை கொச்சைப்படுறது தவறு.
ம்
அப்போ அந்த சிஎஸ்எஃப்னா சொல்லி, எங்கள் அம்மா நான் காசுக்கு அடிப்போனா, காசுக்கு போகிறவளா எங்கள் அம்மா,
ம் எங்கள் அம்மா அதில் பங்கு எடுத்துக்கிட்டாங்க,
அங்கே எங்கள் அம்மாவும் அந்த போராட்டத்தில் இருந்தாங்கன்னு அந்த உணர்வை அந்த சிஎஸ்எஃப் பெண் வெளிப்படுத்திருக்கு.
வெளிப்படுத்தியிருக்காங்க.
அந்த சட்டத்துக்கு புறம்பா இதெல்லாம் இல்லை.
ம் ம் ம்
ஒரு கொசு கடிக்குது, இல்லை ஒருத்தன் ஒரு பிரச்சனை பண்ணுறான், எப்பா சட்டப்படி நம்ம தடுத்தோம்னா நமக்கு எதனா பிரச்சனை வருமா அப்படிலாம் இல்லை.
ம் ம்
ஒரு மனித இயல்பு, எப்பா எங்கள் அம்மாவை பேசிட்டா அப்படின்னு அது அது சரியா ச தவறா அது அதை துறை ரீதியான நடவடிக்கை அதெல்லாம் போகுது.
ம் ம்
உடனே ஒரு எட்டுக்கு கிராமா, இன்றைக்கி ஒரு கிராம் வந்து ஏழாயிரமா இன்னும் போகுதுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு மோதிரத்தை அனுப்ப போகிறாங்க.
ம் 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 ம்
சரி, இதை அனுப்புகிற அளவுக்கு, அதை வாங்குகிற அளவுக்கு அந்த பெண்ணுக்கு தகுதி இருக்குது.
ம்
ஒரு ரிவார்டு, நான் அந்த பெரியார் படம் அந்த கதை நான் சொல்ல, ஒரு பேய் படத்தை போட்டு அதுக்கு கொடுத்தா கூட அது வாங்குகிற, இல்லை ஏதோ ஒரு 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 சாமி ஏதோ ஒன்று ஒரு ஆப்ஜெக்டை போட்டு அதில் கொடுத்தா கூட அதை வாங்குகிற தகுதி அவங்களுக்கு இருக்குது.
ம் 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 அவங்களுக்கு இருக்குது ம் ம்
அதை கொடுக்கிற தகுதி உனக்கு இருக்கா?
ஏன் இல்லைன்றீங்க?
உங்களோட காசு இருந்தா அனுப்பிச்சிருவியோ?
ம் ம்
நீங்கள் இதே தான் காசுக்காக கூப்பிட்டா பொம்பளைங்க போராட்டத்துக்கு வந்துடுவாங்கன்னு சொல்கிறேன்ல, இதே மாதிரி காசுக்காக காசு கொடுத்து எங்களுக்கு மேல்மா சிப்காட் வேணும் அப்படின்னு கூப்பிட்டு அந்த போராட்டம் நடத்துனீங்கல்ல.
ம் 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 ம்.
அப்போ அந்த ஊர் பெண் பெண் மக்கள்லாம் சொன்னாங்களே, ஏம்மா நீங்கள் வேணான்றீங்க, அந்த கும்பல் வந்து வேணுன்றம்மா அப்படின்னும் போது இல்லை இல்லை அவங்க காசு கூப்பிட்டாங்க வந்து போராட்டம் பண்ணாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் சில சேனல் வந்து அதை எடுத்து போட்டாங்க, நீங்கள் எதுக்கு வந்தீங்க, ஏதா வந்தீங்க, யார் கூப்பிட்டாங்கன்னா அப்போ இந்த மாதிரி இதை அவங்க கூப்பிட்டாங்க, காசு கூப்பிட்டாங்க, வந்தோம் போனோன்னு. ஒரு அந்த ஊரில் அந்த ஊர் மக்கள் என் நிலத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு போராடுறோம்.
ம்.
என்ன, நிலம் எடுப்பதற்கு அரசாங்கத்துக்கு உரிமை இருக்குது, ஒரு பொது ப்ராஜெக்ட்டுக்கு நிலம் எடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு உரிமை இருக்குது, இந்திய அரசு சட்டம் கொடுத்துருக்கு.
ம். ம்.
அதே வேளையில் என் நிலத்தை நான் ஒப்படைக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவதற்கும் எனக்கு ரைட்ஸ் இருக்குது, இந்திய அரசு எனக்கும் கொடுத்துருக்கு.
சட்டத்தில் இடம் இருக்கு, இருக்கு இருக்கு இருக்கு.
நீ என்னைய கன்வின்ஸ் பண்ணணும், இறுதியில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அது வேற விஷயம்.
ம். ம்.
என்னை கன்வின்ஸ் பண்ணணும், அதுதான்.
அடக்குமுறையை ஏவக்கூடாது.
ஆ என்னைய ஒத்து போக வைக்கணும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு அமைச்சர் இதை சொன்னார்ல,
ம். ம்.
என்ன பண்ண, ஆ
கூலிக்காக வந்து போராடுறாங்க, வேணாம்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க, கலகம் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பேசினாரு, கொச்சப்படுத்தினாரு. என்ன சொல்ல வரீங்க அதுக்கு இப்போ?
ஆ அப்படி அப்போ என்ன பண்ணி, சரி இப்போது பெரியாரோட ஹைலைட், அரசியல் ஹைலைட்னா என்னது இன்னும் இவனுங்க சொல்கிறானோ, சாதி ஒழிப்பு.
ம். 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 சரி.
பெரியார் வந்து விவசாய போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்தாரா?
ம்.
ஒரு நாலு காலி பையில சுட்டு கடாசனா போராட்டம்லாம் இப்போ முடிஞ்சிடும், ஏ அவன் கொடுக்கறத வாங்கின்னு போகிற போக வேண்டியது தானே, இன்னும் கூலி உயர்வு கேட்குறீங்க அப்படின்னு விவசாயிகளுக்கு எதிராக.
ம். ம். கீழ்வெண்மணியில் விவசாய பக்கம் நிற்கலை, அந்த அந்த பண்ணையாருக்கு ஆதரவாக தான் இருந்தாருன்னு ஒரு பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு.
அதை விட இப்போ இப்போ பலர்லாம் என்ன சொல்கிறான், ஐயோ அந்த ஆள் நாயுடு, இந்த ஆள் நாயுடு, நாயுடுக்கு நாயுடு ஒன்றா நின்னாங்க ஏன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சரி நம்ம அதை விட்டுருவோம், நம்ம அதை இது சொன்னோன்னு வச்சுங்க, ஐயோ இவரும் நாயுடு, அதுக்காக எல்லாம் ஒன்றா பேசுகிறாங்கன்னு நாயுடும், நம்ம அதுக்குள்ளே போகலை.
ம். ஆ, ஆமாம். ஆ. ம்.
அப்போது நீங்கள் சொல்கிற பெரியார், நாங்கள் சொல்கிற ராமசாமியின் நோக்கம் வந்து சாதி ஒழிப்பு, சமத்துவம்.
ம். ம்.
ஒரு ரெண்டு பேர் வந்து தலைமைச் செயலாளரை போய் பார்க்க போகிறாங்க.
ம்.
பார்த்துட்ட உடனே அவங்க என்னமோ அந்த ஆள் எங்கே போய் உக்காந்தாரு, என்ன ஃபைலுகளை பார்த்தாரா தெரில. எங்களை வெளியில் வந்து தயா நீயே சொல்ல, நாங்கள் என்ன மூன்றாம் தர மக்களா, தாழ்த்தப்பட்ட மக்களா, மூன்றாம் தர மக்களா, எங்களை மூன்றாம் தர மக்கள் மாதிரி நடத்துகிறாங்க அப்படின்னு வெளிப்படையாக
ம்.
எங்களை ஒரு மாதிரி நடத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல.
ம்.
நாங்கள் என்ன வந்து மூன்றாம் தர மக்கள் மாதிரி நடத்தப்பட்டோம், நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா அப்படின்னா என்ன நோக்கம் உனக்கு?
ம்.
உனக்கு உள்ள என்ன இருக்குது? தாழ்த்தப்பட்ட மக்கள்னா மூன்றாம் தர மக்கள் மாதிரி நடத்தலாம்.
ம்.
நானும் அப்படி இல்லைல்ல,
ம்.
என்னோட பாரம்பரியம் என்ன, என்னைய போய் எப்படி நடத்தலாம்னு ஒருத்தர் வெளிப்படையாக பேசினாங்க.
ம். ம்.
என்ன பண்ண, ஐயோ, என்னத்தையாவது கையாட்டினா கூட வாழையாவது ஆட்டிருக்கணும் இல்லையா?
ம்.
உயிர் இருக்குன்றது பார்க்கறதுக்கு, உணர்வு இருக்குன்னு பார்க்கறதுக்கு எதையாவது அஸ்திருக்கணும்ல.
ஒரு எதிர்ப்பும் இல்லை சொல்ல வரீங்க.
இல்லை.
சரி.
அப்போது வந்து இந்த ஈத்தேன் மீத்தேன் போராட்டம் வந்தது.
ம். ம்.
இதை உங்கள் தலைவர் கூட ஏதோ நீட்டாங்க கைது போட்டேன்னார்ல, படிக்காமல் கைது போட்டேன்னார்ல, அங்கே மக்கள் போராடினார்கள்.
ம். ம்.
நீ என்ன பண்ண போராட்டத்துக்கு என்ன பண்ண? யோ, ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்துருப்பையா, ஒரு தண்ணி பாட்டில்.
ம்.
நீ நேரடி தான் வருவானா? நீ பெரிய, அதாவது கோவை ராமகிருஷ்ணன் இருக்காரு, எல்லாரும் சொல்லுவாங்க மிகப்பெரிய போராளி.
ம்.
அவர் ஒரு காலத்தில் வந்து விடுதலை புலிகளுக்கு அதை பண்ணார், இதை பண்ணார், நாம் அதெல்லாம் ஒன்றும் மறுக்கலை. ஆனால் மிகப்பெரிய தொழிலதிபர் தெரியுமா அவர்?
ம்.
மிகப்பெரிய கோட்டை, கோவையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய கோட்டீஸ்வரர்கள் கோவை ராமகிருஷ்ணன் ஒருத்தர்.
ம்.
எப்படி உனக்கு வந்தது இது?
ம்.
பிராண்டிங் பெரியார் தான், பிராண்டிங் நான் சொன்ன இயக்கம் தான்.
ம்.
அப்படி இருக்கிற நீ ஈத்தேன் மீத்தேனுக்கு என்ன பண்ண?
அந்த விவசாயிகளுக்கு என்ன பண்ணீங்க?
என்ன பண்ண?
ம்.
அப்புறம் ஒரு காலத்தில் பச்சையை கண்டா பட்டையை எடுக்க சொன்னார் ஒருத்தர்.
ம். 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 ம்.
என்னது? பச்சையை கண்டா பட்டையை எடுக்க சொன்னார். அப்போது விவசாயிகள் பழனியும் பொள்ளாச்சியும் நோக்கி விவசாய கோரிக்கைக்கு அசம்பிள் ஆகுறாங்க.
ம். ம்.
பார்த்த இடத்துல பிரித்து மேய்ஞ்சாங்க போலீஸ்.
ம்.
அந்த பேரணிக்கு போனவங்கள, நடைப்பயணம் மேற்கொண்டவங்கள. டேய், ஒரே ஒரு வார்த்தை அப்போ பேசியிருப்பீங்கன்னு சொல்லு, ம்.
விவசாயிகளுக்கு ஆதரவா? ம்.
அப்போது இப்போ டெல்லியில் நம்மால் ஒருத்தர் அமன குண்டையெல்லாம் உருண்டார், எலும்பு ஓடு அது இது என்னென்னவோ போராட்டம்லாம் பண்ணார்.
ம். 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 ம்.
டேய், எங்கடா போனீங்க?
ம்.
அப்போ உங்கள் காதுலையும் உங்கள் கண்ணுலையும் என்னடா இருந்தது?
ம். ம்.
என்ன இருந்தது? எது உள்ளே பூந்தது? அப்போது கேட்கணும்ல நாங்கள்.
ம். ம்.
இப்போது நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த பெண் தகுதியானவள், உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு.
ம்.
நீ என்ன பண்ணணும்?
ம்.
இப்போ மணிப்பூரில் அந்த பெண்களை நிர்வாணமாக பண்ணாங்க. சரி, கண்டனம் தெரிவிச்சிங்க.
ம். ம்.
கண்டனம் தெரிவிக்க வேண்டிய விஷயம் அது.
ம்.
கிருஷ்ணகிரியில் வந்து என்னோட இந்த இருளர் பெண்களை கூட்டும் போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு மிளகாத்தூள் அப்பனா அப்படிங்கிறது செய்தி இல்லை.
ம். ம்.
யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் சொல்கிறாங்க.
பேட்டி கொடுத்துருந்தாங்க, பெண்கள் ஆணையெல்லாம் வந்து விசாரிச்சுட்டு இருந்தது அது.
கொடுத்தாங்கல்ல,
ம்.
அப்போ உன் இதில் என்ன இருந்தது கேட்கணும்ல.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு என்ன அர்த்தம்? இதை வந்து ஒரு சரியான போராட்டம் அப்படிலாம் நீங்கள் பார்க்கல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம்.
பிஜேபி அதற்கு எதிரானது, இவ்வளோதான்.
ம். ம். ம்.
உங்களுக்கு இதுக்கு உண்மையாக இருக்கணும், இதாக இருக்கணும்லாம் இல்லை.
ம்.
நெய்வேலியில் ஒரு சென்ட் நிலத்தை கூட தரமாட்டேன். நீங்கள் பச்சை பசேல் என்று இருக்கிற பயிர்களை புல்டோசர் வச்சு எடுத்தாங்கல்ல, ஜேசிபி வச்சு நிறவுனாங்கல்ல, குறைஞ்சபட்சம் ஏங்க இப்படி திரும்பி ஏங்க அந்த பயிர் விளையிட்டுங்க அப்புறம் பார்த்துக்கலாங்க அப்படியாவது உன் வாயிலேருந்து வந்திருக்குமா?
ம். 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 ம்.
உன் வாயில் என்ன இருந்தது அப்போ?
ம். ம்.
என்னவோ நீங்கள்லாம் அப்படியே எந்த நேரமும் நீங்களும் பச்சை துண்டு போட்டுக்கின்னு அப்படியே இருக்கிற மாதிரி இவெல்லாம் எப்படி தெரியுமா?
ம். ம்.
இப்போ அம்பேத்கர் இயக்கங்கள் இல்லை, இப்போ எங்கள் ஊரில் ஒரு பெரிய இயக்கங்கள்ல அந்த இயக்கம் எதனா கூட்டம் போட்டால் டக்குன்னு ஒரு ப்ளூ துண்டு எடுத்து போட்டுக்கின்னு இல்லை ப்ளூ சட்டை எடுத்து போட்டுன்னு வந்துடும். நாங்களும் ப்ளூ தான், நாங்களும் அம்பேத்கர் தான். ஏன்னா சிகப்பாகிறவங்க கூப்பிட்டோன்னா சிவப்பு துண்டு எடுத்து போட்டு சிவப்பு சட்டை போட்டு நாங்களும் சிவப்பு தான், நாங்களும் கம்யூனிஸ்ட் தான் அப்படின்னு சொல்கிற பிழைப்புவாதிகள் இவங்க.
ம். ம். ம்.
பார், நான் என்ன சொல்கிறேன், நான் வளவன்னு பேசலை.
ம்.
இங்கே பாரு, நான் ஒரு ரெண்டு
இந்த மேல்மா போராட்டம் வந்து நடந்தது.
ஆமாம்
அதில் வந்து பங்கெடுத்துக்கிட்ட போராளிகளை வந்து போலின்னு சொல்லியிருந்தாங்க, கைது பண்ணாங்க.
ஆமாம் கா ஆமாம் அதில் ஒரு ஏழு பேரை கைது பண்ணாங்க.
ஆமாம்.
ஏழு பேரை குண்டாசில் போட்டாங்க. ஆறு பேரை அரசாங்கம் விட்டுடுச்சு.
ம்.
மக்கள் போராட்டம், நீ குண்டாசில் போடுறாடே, நாங்கள் இந்த இடத்துல அவங்கள ரிலீஸ் பண்ணாமல் போக மாட்டோம் அப்படின்னு ஜனங்க அங்கே உட்காந்தாங்க.
ம். ம்.
உட்காந்தாங்கல்ல,
பெரிய அளவில் கண்டன குரல் எழும்பின உடனே ஆறு பேர் மேலே இருந்து ரத்து பண்ணிட்டாங்க. அருள் என்ற போராளி மேலே மட்டும் ஊர் விட்டு ஊர் வந்து போராட்டம் நடத்தினாரு அப்படின்றப்ப ம்.
ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணலை. அதான் இது அது வந்து இந்த மோடி கதை தான் இது.
ம்.
இந்த பீகாரில் இப்போ ஒரிசாவில் நடந்ததில்ல, அதை அதை பின்னாடி பேசுவோம்.
ம்.
அப்போது அந்த ஆறு பேரை இதானே விட்டாங்க. இன்னொருத்தர் அருளை ஏன் உள்ள, யோ அவன் எங்கேருந்து வந்தான், இன்னும் பாகிஸ்தான்லேருந்து ரகசியமாக வங்கதேசத்துலேருந்து வந்த மாதிரி வேறு ஸ்டே வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துட்டான் அப்படின்னாங்க. சரி, இது ஒன்றும் செட் ஆகலைன்னு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றம் இதுக்குள்ளே ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அப்போது நீ வந்து என்னென்ன ஆவணங்களை வந்து வச்சு போட்டீங்க கொடுங்க, மதியானத்துக்குள்ளே கொடுத்தாகணும் அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து வெளியில் தெரிஞ்சால் அசிங்கமாயிருன்னு வாபஸ் வாங்கினீங்க.
ம்.
ஏண்டா குறைஞ்சபட்சம் நீ வந்து
ம். அந்த மோதிரத்தை இங்கே கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். அந்த போராளிக்கு வீர சாச போராடினாருன்றதுக்காக அந்த மோதிரம் இங்கே கொடுத்துருக்கலாம்.
ஏன்னா
ஆ.
வந்தவனுக்கு பஸ் வராது கொடுத்துருப்பியா? நீதிமன்றத்துக்கு வந்திருப்பாங்களா அந்த ஊருக்காரங்க?
ம்.
ஒரு நாள் நீ அங்கே போய் பார்த்துருப்பியா?
ம்.
ஏன்னா நீங்களாம் எப்படி அப்படி மனசாட்சி இல்லாமல் இருக்கிறீங்க? நீங்கள் என்ன கதை சொன்னாலும் இங்கே சரிதான் சரிதான், அவர் எட்டா நான் ஒரு நாலு பவுனு இல்லை நாலு கிராமு, நான் ஒரு அரை கிராமு அப்படின்னு மடியேந்தி பிச்சை எடுத்து இதில் ஒரு கலெக்ஷன் போடுறதுக்கு இப்போ ஒருத்தவனுங்க ரெடி ஆகிட்டு இருப்பானோ.
ம். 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 ம்.
இப்போ இதை வந்து அப்படியே போஸ்டில் அனுப்ப மாட்டாங்க, சுபவிங்கிற தபால் நிலையத்துக்கு அனுப்பி கூட அனுப்புவாங்க.
ம்.
ஆனால் இவங்களுக்குள்ள இந்த முரண்பாடுல அந்த பெரியார் வேறு இந்த பெரியார் வேறு.
ம்.
அவர் கொஞ்சம் தாடி பெருசாக இருக்கும், நாங்கள் வச்சுக்கிற பெரியாருக்கு தாடி கொஞ்சம் சிறுசாக இருக்கும், அவர் கைத்தறி கொஞ்சம் கருப்பாக இருக்கும், இதில் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும்னு இவங்களுக்குள்ள வித்தியாசம் இல்லைன்னா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருப்பாங்க நேரத்துக்கு.
ம். ம்.
அருமையாக சொல்லிட்டாரு, நான் நினச்சேன் அதை இவர் செஞ்சுட்டாரு சொல்லிட்டாரு அப்படின்னு வந்திருப்பாங்க.
ம்.
இவங்களுக்குள்ள முரணால இப்படி நிற்குதுன்னு வச்சுங்க. நான் என்ன சொல்கிறேன், டேய் ரெண்டு பொருள் அனுப்புகிறேன்,
ம்.
ஒன்று வளையல், ஒன்று செருப்பு.
ம் ம்
நீ வந்து இந்த மாதிரியான டிஸ்க், அதாவது புரட்சிக்கு அடி போடுறேன்னு வச்சுக்க.
ம் ம் ம்
இப்போ பெரியார் விவசாய போராட்டத்துக்கு எதிராக இருந்தால் நம்ம பேசணும். விவஸ் இவரோட வந்து பாலிசி சாதி ஒழிப்பு. அப்போ இவ்வளவு டிஸ்கிரிமினேஷன் இந்த நாட்டில் நடந்திருக்கு. ஒருத்தன் திமுக பொறுப்பாளர் ஒரு தம்பியை கோயிலுக்குள்ள நுழைஞ்சதை பற்றி எப்படி பேசினான்னு நம்ம பார்த்தோம். ம் திரும்பவும் அவனுக்கு
இல்லை, அந்த கோயிலில் நுழைந்த அந்த தம்பியை நிற்க வச்சு அசிங்கமாக பேசுகிறாங்க. அந்த தம்பி புரட்சியை பண்ணிட்டுன்னு அவருக்கு இந்த எட்டு சவரம் எட்டு கிராம் மோதிரத்தை அவருக்கு அனுப்பி வச்சிருக்கலாமே தமிழ்நாட்டில்.
டேய் ஒரு அண்ணா கயிறு கட்டி விட்றா, தங்கத்தை விட்றா, கருப்பில் ஒரு அண்ணா கயிறு அனுப்பிச்சி விட, நீ ஆண் மகன்டா அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போது அந்த ஆள் வந்து ஒரு வாரத்திலே உள்ளேருந்து வெளியே வந்துட்டான்.
ம்
ஒரு எம்பி போன தடவை சிட்டிங் எம்பி, தென்காசி எம்பி, தென்காசி எம்பியை உங்கள் சொந்தக்கார ஒருத்தர் நிற்க வச்சு பேசினார்.
ம்
டேய் பெரியார் இதெல்லாம் விரும்பலடா, இது பெரியாரிசுக்கு எதிரானதுடா அப்படின்னு. என்ன ஒரு சும்மா இப்படி இப்படி பார்த்தாவது மூச்சு கட்டிருப்பியா? ஒரு சம்பவம்.
ம்
அப்போது ஒன்று வளையலும் செருப்பு அனுப்புகிறோம். ஒன்று நீ அந்த மோதிரத்தை அனுப்புறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல ஒரு அஞ்சாறு இஷ்யூ, அதில் எதுலையாவது ஒன்றில் ஒரு செருப்பால் ஒரு அடி அடி அவனை.
ம்
அப்படி இல்லை இந்த வளையலை நான் ஆண்மையற்றவன்னு நீ ஏன் போட்டுக்கோ. இதை விட நான் என்ன சொல்கிறது இந்த ஆளை?
சரி, இருக்கட்டும். அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் வேற பேசுகிறீங்க, இருக்கட்டும்.
இல்லை, நான் என்னோட ஆதங்கத்தை சொல்கிறேன்னா,
இல்லை இல்லை, நல்லா கரெக்டு தான். இப்போ அவங்களுக்கு ஒரு இது அங்கே மோதிரம் கொடுத்து கொண்டாடுற மாதிரி நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிற வரீங்க.
நான் ஒரு கம்யூனிஸ்ட் நான் இது கூட ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, உன் தலைவர்னு சொல்கிற ராமசாமியோட கொள்கை இது இல்லை, சாதி ஒழிப்பு, டிஸ்கிரிமினேஷன் ஒழிப்பு.
ம் ம் ம்
அந்த டிஸ்கிரிமினேஷன் ஒழிப்புக்கு எதிராக நீ எடுத்த நடவடிக்கை என்ன, உன்னோட கண்டனங்கள் என்ன?
ம் நிறைய இடத்துல போராடி கைதாகியிருக்காங்க, நிறைய அதுக்காக எதிர்ப்பு செய்திருக்காங்க, பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
அப்படியா ஒரு படத்தை கவுண்ட் பண்ணி சொல்லி எனக்கு தெரியாம இத்தனை வருஷம் எந்த ஒரு இடம் இருந்தேன்னு.
ம்
நாங்கள் ராமசாமி நாயக்கரே எஸ்சிக்கு ஒன்றும் செய்யலைன்றோம், நீங்கள் ராமகிருஷ்ணன் நிறைய செஞ்சுக்கிறாருன்றீங்க.
ம்
இன்னும் ஒரு படி போய் எப்பா வீரமணி வாங்கி கொடுத்து தான் இது வரைக்கும் நீ போட்டுக்கிற இந்த சட்டை கூட பெரியார் அப்போ உங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாரு, இப்போ இடையில பிடிங்கிட்டாங்க, வீரமணி தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தாருன்னு நீங்கள் சொன்னால் கூட நான் கேட்டுன்னு போகணுன்றீங்களா எப்படி?
ம் ம் ம்.